அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மாதத்தில் வரும் பஞ்சமி ரொம்ப மகத்தானது. நான் சொல்லும் இந்த வராகி வழிபாட்டை வாய்ப்பு இருக்கிறவங்க இன்னைக்கு செய்யுங்க. நீங்கள் கேட்கும் வரம் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்தது அப்படியே நடக்கும். ஒரு அறிவிப்பு அன்பானவர்களே, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அவர்களுக்காக நமது அறக்கட்டளை சார்பாக சனி பெயர்ச்சி பரிகார யாகம் நடைபெற்று அந்த யாகத்தில் சனி பகவான் ரக்ஷை வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபது செவ்வாய்க்கிழமை நான் சொல்லும் இந்த வழிபாட்டை இன்று இரவு எட்டு மணிக்குள் செய்யுங்கள். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். உங்கள் வீட்டில் வராகியம்முடைய படம் அல்லது வராகியம்முடைய சிலை இருந்தால் அதற்கு நெல்லி இலைகளை மாலையாக கட்டி அன்னைக்கு சாற்றி வழிபாடு செய்யணும். ஒருவேளை சிலையும் இல்லை படம் இல்லை அப்படின்னா ஒரு விளக்குக்கு முன்பாக ஒரு சிறிய தட்டு வச்சு அந்த தட்டில் நெல்லி இலைகளை அர்ச்சனை செய்து கொண்டே நீங்கள் அன்னை வராகி தேவி வழிபாடு பண்ணணும். சரிங்களா? என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும்? ஓம் பஞ்சமி தேவியே போற்றிவோம், ஓம் பஞ்சமி தேவியே போற்றிவோம் அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணணும். நெய்வேத்தியமாக ஏதேனும் கிழங்கு வகைகளை வைத்துக் கொள்ளுங்கள். சிலை அல்லது படம் இருந்தால் நெல்லி இலைகளை மாலையாக கட்டி நீங்கள் மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. சிலையும் இல்லை படமும் இல்லைன்னா விளக்குக்கு முன்பாக ஒரு தட்டு வச்சு நெல்லி இலைகளை அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து அந்த தட்டில் போட்டுக்கிட்டு இந்த வழிபாட்டை செய்யுங்க. சரிங்களா? ஒருவேளை உங்கள் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்துக்கு உங்களால் இன்னைக்கு போக முடியும்னா நெல்லி இலைகளை, அது எந்த நெல்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா, நெல்லி இலைகளை மாலையாக கட்டி அன்னைக்கு சாற்றி தரிசனம் பார்த்துட்டு வாங்க. நான் சொன்ன நன்மை அப்படியே நடக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.